சிவபெருமான் மறைந்த அந்த நொடியிலேயே சிவபெருமான் போல உருவம் தரித்து அங்க அசுரன் உதயமானான். சிவபெருமானை பார்த்ததும், எம்பெருமானே, நந்திக்கு என்ன ஆச்சு அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டே அந்த அசுரனுக்கு பக்கத்துல போனா தாட்சாயினி தேவி. தாட்சாயினி தேவி அசுரனுக்கு பக்கத்துல போகும்போது சிவபெருமான் உதயமானாரு. ஒரே இடத்துல ரெண்டு சிவபெருமானை பார்த்த தாட்சாயினி தேவி திகைப்புடன் காணப்பட்டா. சிவபெருமானோட உருவத்தை எடுத்துக்கிட்ட அந்த அசுரன், தேவியே, யாமே உண்மையான சிவபெருமான் அப்படின்னு சொன்னான். அதை கேட்டுட்டு தேவி அசுரோட பக்கத்துல போனாங்க. அப்போ பரம்பொருளான சிவபெருமான், தேவி, நான் யாருன்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. இவங்க ரெண்டு பேரோட பேச்சில் குழம்பி நின்ன தாட்சாயினி, என்னோட கணவரை நானே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வலதுபுறமா இருக்கிற மாய தோற்றத்துல இருக்கிற அசுர சிவபெருமானை போய் பக்கத்துல நின்று பார்க்கறா. அந்த சிவபெருமானோட கண்கள்ல கோபமும் வெறியும் தான் இருந்தது. இதை உணர்ந்த தாட்சாயினி இடதுபுறமா இருக்கிற சிவபெருமானை நோக்கி நடந்தா. இடதுபுறமா இருக்கிற சிவபெருமானோட கண்கள்ல அன்பும் உயிர்கள் மீதுள்ள கருணையும் மட்டும்தான் தென்பட்டுச்சு. இவரே என்னோட கணவர் அப்படின்னு சொல்லிட்டு அணைச்சிக்கிட்டா தாட்சாயினி தேவி. வலதுபுறத்துல இருந்த சிவபெருமான் வடிவத்துல இருந்த அசுரன் தன்னோட சுயரூபத்துக்கு வந்தான். தேவியே, உன்னை கொல்றதுக்கு தான் நான் இங்கே வந்தேன். இந்த முறை உன்னை எந்த ஒரு பிழையும் இல்லாம கொன்னே தீருவேன்னு சொன்னான். தான் முன்னாடி நிற்கிறது யாருன்னு தெரிஞ்சும் இது போல சொன்னதும் எந்த ஒரு கோபமும் கொள்ளாம எல்லாம் உணர்ந்தவரா சிவபெருமான் நின்னாரு. அணைய விளக்கு எப்போதும் பிரகாசமாக தான் எரியும் அப்படின்னு அவருக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? இந்த முறை தோல்வியே அடையாம நிச்சயமா வந்து தேவியை கொன்னே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவிக்கு அருகில போனான். ஆனா தேவி நிற்கிறது யார் பக்கத்துல? சிவபெருமான் பக்கத்துல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில அவனுக்கு தோல்வி தான் கிடைச்சது. இருந்தாலும் அவன் தன்னோட முயற்சியை கைவிடலை. சிவன்கிட்ட இருந்து தேவியை பிரிக்க முயற்சி செஞ்சான். ஆனா அவன் எடுத்த அனைத்து முயற்சிகளுமே தோல்வி தான் அடைஞ்சுது. இறுதியில் அசுரனோட செயல்களால சினம் கொண்ட சிவபெருமான் சூலாயுதத்தை வாளா மாற்றி அவ்வாளை கொண்டு அந்த அசுரனோட தலையை வெட்டி வீசினாரு. கருணை ரூபமா இருந்த சிவனோட இந்த கோப ரூபத்தை பார்த்தோம் தாட்சாயினிக்கு திகைப்புற்று நின்னா. சினம் தணிந்த சிவபெருமான் அந்த அசுரனால் ஏற்பட்ட உதிரக்கரையை நீக்கிட்டு மீண்டும் தன்னோட பழைய உருவமான கருணை உருவத்திற்கு மாறினாரு. அந்த அரக்கனால ஏற்பட்ட இடர்பாடுகளை களைஞ்சிட்டு இருவரும் வனத்துல உலாவிட்டு இருந்தாங்க. இவங்க இருவருக்கு இடையில உறவானது உறுதியாக ஆரம்பிச்சுது. அவங்க இருவரும் தங்களுக்குள்ளார மனம் விட்டு பேசிக்க ஆரம்பிச்சாங்க.
அவங்களுக்கிடையேயான அன்பு மென்மேலும் வளர ஆரம்பிச்சுது. அந்த சமயத்துல பிரம்மதேவர் நடத்திய வேள்விக்கு சிவபெருமானும் சதிதேவியும் போனாங்க. அதுபோல காக்கும் கடவுளா இருக்கக்கூடிய விஷ்ணுவும் அவரோட மனைவி லக்ஷ்மி தேவியோட வந்து கலந்துக்கிட்டாரு. மும்மூர்த்திகளா இருக்கக்கூடிய சிவன், விஷ்ணு, அப்புறம் பிரம்மா இவங்க மூவரும் தங்க இல்லத்தாள்களான தாட்சாயினி, லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி தேவியோட அங்க இருந்த அனைத்து தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் காட்சி கொடுத்தாங்க. மும்மூர்த்திகளையும் அவர்களோட மனைவிகளையும் ஒரு சேர பார்த்த சந்தோஷத்துல தேவர்கள் இருந்தாங்க. இவங்களை தொடர்ந்து பிரஜாபதியான தட்சனும் அவரோட மனைவியுமான பிரசுத்தியும் வருகை தந்தாங்க. இவங்க வருகையை அறிஞ்ச தேவர்களும் அவங்களுக்கு தக்க மரியாதையை செலுத்தினாங்க. அந்த சமயத்தில் தாட்சாயினி தேவி தன் அம்மாவை கண்டதும் அவர் கூட உரையாட சிவனை தனிமையில நிறுத்திவிட்டு தாட்சாயினி போயிட்டாங்க. பிரஜாபதியான தட்சன் தான் எந்நேரமும் வணங்கக்கூடிய திருமாலை பணியுடன் வணங்கினாரு. ஆனா ஆனா தன் மருமகனான எம்பெருமான் தன்னோட வருகையை அறிஞ்சும் எழாம இருந்ததோட தனக்கு ஆசையும் வழங்கினதை பார்த்ததும் தட்சனுக்கு கோபம் வந்தது. இதை பார்த்ததும் முக்காலமும் உணர்ந்த நாரதர், பிரஜாபதியான தட்சனே, உங்களை உங்கள் மருமகன் ஆசீர்வதிப்பதா அப்படின்னு கேட்டாரு நாரதர்.